என் அன்பு சகோதரர் அண்ணன் CV Shanmugam அவர்கள். நம்ம அண்ணன் CVS அவர்களோட வீரத்தை பத்தி, விசுவாசத்தை பத்தி எல்லா பேச்சாளர்களும் பேசியிருப்பாங்க, நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனா என்னோட ஸ்டைல்ல நானும் ஒரு 4 வார்த்தை சொல்ல ஆசைப்படுறேன். பூட்டுக்கு தேவை சாவி, இந்த நாட்டுக்கு தேவை அண்ணன் CV. ஆன்மீகம்னா காவி, அதிரடி என்ன அண்ணன் CV. தப்பு செஞ்சா பாவி, தர்மம் செஞ்சா அண்ணன் CV. சாகடிச்சா ஆவி, மக்களை வாழ வச்சா அண்ணன் CV. என்னை பொறுத்தவரை CVS அண்ணா சிங்கக்குட்டி விழுப்புரம் சண்முகம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம அண்ணன் CVS அவர்களுக்கும் ஸ்டாலினுக்கும் சின்ன வித்தியாசம்தான் இருக்கு. மக்களுக்கு பிரச்சனைன்னு வந்துட்டா நம்ம அண்ணன் CVS உயிரை கூட மயிரா நினைப்பாரு. ஆனா எவன் எக்கேடு செத்தாலும் மயிரையே உயிரா நினைச்சுக்கிட்டு வாழ்றவரு ஸ்டாலின். அவர் விக்கு வச்சுக்கிட்டு சொல்றத, விக்கு வச்சுட்டு சுத்துறத சொல்ற. என்ன மயிரன் எல்லாம் பேசுறாங்கன்னு எல்லாம் நினைக்காதீங்க. மயிரன்றதெல்லாம் கெட்ட வார்த்தை இல்ல. மானோன்ற அதிகாரத்துல மயிர் நீப்பின் வாளா கபரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரினு திருவள்ளுவரே சொல்லியிருக்கார்.